பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கு சக்கிலியராக நின்று, ஒரு பறையர் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கு பறையராக நின்று, ஒரு குறவர் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கு குறவராக நின்று, ஒரு மாணவன் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கு ஒரு மாணவனாக நின்று, தொழிலாளி பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கு தொழிலாளியாக நின்று, பெண்கள் பாதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் அங்கே அந்த பெண்களின் உரிமைகளுக்காக நின்று தொடர்ந்து இன்று களமாடி வரும், அனைத்து தரப்பு மக்களுக்காக ஜனநாயக பூர்வமாக போராடி வரும், உட்சாதியை கடந்து மதத்தை கடந்து சாதியத்தை வேறறுத்து இன்று போராடி வரக்கூடிய அண்ணன் ஜங்ஷன் ஆ அண்ணாதுரை அவருடைய ஒருங்கிணைப்பில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பொங்கல் விழா அனைத்து தரப்பு மக்களுக்கான ஒரு விழாவாக இன்று அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே தமிழகத்தில் யாரும் செய்திராத ஒரு விழாவை அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பொங்கல் நாளில் அண்ணனுடைய தலைமையிலே நாம் உறுதியேற்க வேண்டும். சாதியத்தை வேறறுக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க, சமூக நீதியை நிலைநாட்ட இந்த பொங்கல் விழாவில் அன்னாருடைய தலைமையிலே நாம் ஒன்றிணைந்து உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்றைய ஒரு அரசியல் சூழலில் தந்தை பெரியார் அவர்களை சில அயோக்கியர்கள் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சில கோமாளிகள் இழிவுபடுத்துகிறார்கள். அவர்களுடைய கருத்துக்களுக்கு எதிராக நாம் ஓரணியிலே திரண்டு அன்னாருடைய தலைமையிலே நாம் அணி திரள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பொங்கல் நன்னாளில் அண்ணாவுடைய தலைமையிலே நாம் சபதம் எடுத்து வரக்கூடிய நாளில் அண்ணனுடைய கரத்தை வலுப்படுத்தி அவர் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்கும் முயற்சிகளுக்கும் நாம் முன்னின்று அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அருந்ததியர் மக்கள் இயக்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பரிசுகளை வழங்குவதற்காக தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா ஆசீர்வாதம் அவர்களையும், அண்ணன் ஜெயராமன் அண்ணன் அவர்களையும், மாவட்ட தலைவர் அண்ணன் அம்பேத்கர் அவர்களையும், அண்ணன் சிந்தையன் அவர்களையும், தோழர் சார்லஸ், அண்ணன் முருகன் அவர்களையும், அண்ணன் அறிவழகன் அவர்களையும், அண்ணன் தினேஷ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தற்போது உங்களுக்கான இந்த போட்டியில் பங்கு கொண்டவர்களுக்கு பரிசு தொகை, சாரி, பரிசு தொகை, பரிசுகள் வழங்க இருக்கிறது. அனைவரும் பரிசுகளை பெற்று மகிழ்ச்சியோடு இந்த பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவுரையாற்றுமாறு அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களை அழைத்து கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகளை வழங்குமாறு அண்ணன் அவர்களை நிறைவுரையாற்றுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.